Hello friends, இன்றைக்கி நம்ம the devil கான்ஸ்பிரசிங்கிற படத்தோட கதையை தான் ரொம்ப சுருக்கமாக பார்க்க போகிறோம். கதை பிடிச்சதுன்னா படத்தை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். வியூஸ் ரொம்ப கம்மியாக போகிறதுனால கொஞ்சம் ஷார்ட்டாக வீடியோவை முடிச்சுக்க பார்க்குறேன். நம்ம ஒவ்வொருத்தரும் யாரோ ஒருத்தர் சொல்லி அல்லது எப்படியாச்சும் இந்த கதையை கேட்டிருப்போம். அதாவது பூமியில் நம்ம வாழ்கிறதாவும், கடவுள் அவங்க கூட இருக்கிற ஏஞ்சல்ஸ் சொர்க்கம் அதாவது வானத்தில் இருக்கிறதாவும், சாத்தான்லாம் நரகம் அதாவது பூமிக்கு பல ஆயிரம் கிலோமீட்டர் ஆழத்தில் இருக்கிறதாவும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு எனக்கு தெரியல. பட் இந்த படம் நான் மேலே சொன்ன கதையை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. அப்படி ஒரு நாள் கடவுளோட இடத்துக்கு வர மைக்கேல் தூதரோட தம்பி ஆகிய லூசிஃபர் இன்னும் கொஞ்சம் பேர் சேர்ந்து கடவுளை எதிர்த்து சண்டை போட அவங்கள துவம்சம் பண்ணி அந்த கூட்டத்துக்கு தலைவனான சொந்த தம்பியை பூமி கடியில் இருக்கிற நரகத்தில் தன்னோட சொந்த கத்தியை பயன்படுத்தி தப்பிச்சு வராதபடி அடைச்சி வைக்கிறாரு. அப்போ இன்னைக்கு இல்லைனாலும் எப்போ வச்சும் கண்டிப்பாக திரும்பி வந்து உன்னையும் உன் கடவுளையும் பழிக்கு பழி வாங்குவேன்னு கத்த கத்த உன்னால் முடிஞ்சதை பாருடான்னு சொல்லி அசால்ட்டாக சொர்க்கத்துக்கு பறந்து போறாரு மைக்கேல். அப்புறம் கொஞ்சம் வருஷத்துல லூசிஃபர் தன்னோட இன்னும் கொஞ்சம் பிசாசுகளை சேர்த்திக்கிட்டு நரகத்துல இருந்து தப்பிக்க வழி தேடுறான். சரியா லூசிஃபர் இருக்கிற இடத்துக்கு மேல சாத்தானை வழிபடக்கூடியவங்க, அதாவது பூமியில எப்படி நம்ம கடவுளாகிய லூசிஃபரை காப்பாத்தலான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதே காலகட்டத்தில் வேற ஒரு இடத்துல வாழ்ற இவங்க தான் இந்த படத்தோட ஹீரோயின். பேரு லோரா. இவங்க வரலாறு மேதை, சொர்க்கம் நரகம் இது மேல பெருசா நம்பிக்கை இல்லாதவங்க. ஸோ அது சம்மந்தப்பட்ட தீசிஸ் ஒன்று சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதை அப்ரூவ் பண்ண சொல்லி கேட்குறாங்க. அசால்ட்டா இவன் இப்போ நான் ரொம்ப பிஸி, ஃப்ரீயாக இருக்கும்போது என் வீட்டுக்கு வா, நம்ம டிஸ்கஸ் பண்ணலான்னு கூப்பிடுறான். நக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிளம்புறான். அன்னைக்கு ரெண்டு ரோடு தள்ளி இருக்கிற மியூசியமில் கடவுளாகிய jesus இறந்ததுக்கு அப்புறம் அவர் மேலே போத்திருந்த துணியில் அவரோட டிஎன்ஏ இருக்கிறத அந்த துணி, அப்புறம் அவர் பூமியில் வாழ்ந்ததுக்கான அடையாளங்கள் சிலதையும் வச்சிருக்கிறத கேள்விப்பட்டு அதை பார்க்க லோரா வரா. அவளுக்கு ஸ்பெஷல் பேட்ச் ஒன்றை ஃபாதர் கொடுத்து சீஃப் கெஸ்ட் போல உள்ளே கூட்டிகிட்டு போய் அங்குள்ள எல்லாத்தையும் காட்டுறாரு. கடைசியாக மைக்கேல் தூதர் லூசிஃபரை சிறப்புடிச்ச மாதிரி ஒரு சிலையை காட்டுறாரு. அந்த நுணுக்கமான சிற்பத்தை ஸ்கெட்ச் பண்ண இவ தொடங்குறா. சரி நீ முடிச்சுட்டு வா, அப்புறம் இதை பற்றி பேசலாம்னு சொல்லிட்டு ஃபாதர் அங்கிருந்து கிளம்புறாரு. மும்முரமாக வரைஞ்சிட்டு இருக்கும்போது லோரா லோரான்னு யாரோ கூப்பிட்றத உணர்ந்து திரும்பி பார்க்குறா. சுற்றியும் பார்க்குறா, யாரும் இல்லை. வெளியே இருட்ட ஆரம்பிக்குது. மேலேருந்து ஒரு காக்கா பறந்து போகுது. அந்த காக்கா போல கருகருன்னு கருப்பு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு மியூசியம்குள்ளே ஒருத்தி நுழையிறா. அவ பாட்டுக்கு விசிட்டர்ஸ்க்கு பெர்மிஷன் இல்லாத கதவை திறந்து உள்ளே போறா. அதை செக்யூரிட்டி கவனிக்காம விட்டுறாங்க. நேரா அவ லோரா இருக்கிற இடத்துக்கு வரா. அவ பார்க்கறதுக்கு சூனிய கிழவி போல இருக்கிறா. வந்தவ லோராவை ஒரு காக்காவை வச்சு திசை திருப்பிட்டு மைக்கிள் ஆகிய தூதர் சில கையில் இருக்கிற வாள் எடுத்துட்டு போயிடுறா. அதை லோரா கவனிக்கல. கொஞ்ச நேரத்தில் மியூசியம் இன்சார்ஜர் அங்கே வந்து இன்னைக்கு ரொம்ப இருட்டிருச்சு, போயிட்டு நாளைக்கு வர சொல்ல அவளும் கிளம்பி போறா. ஆனால் வெளியே போக முடியல, எல்லா கதவும் பூட்டிருக்கு. ஸோ அவனை பார்க்க திரும்ப அதே இடத்துக்கு வரா. அதுக்குள்ள அங்கே அந்த கிளவி அவன் தலையை துண்டா வெற்றா. அதை பார்த்து பயந்து பாவசங்கீத்திரம் பண்ணுற பெட்டிக்குள்ளார லோரா ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறா.
அதை பெருசாக எடுத்துக்காத கிளவி அவன் தலையில் உள்ள ஐ பிரிண்ட் மூலியமாக லேசரை ஆஃப் பண்ணிட்டு வாளை வச்சு கண்ணாடியை உடச்சி ஜீசஸை போத்தி வச்சிருந்த துணியை எடுக்க முயற்சி பண்ணுறான். கண்ணாடி உடையிற சத்தம் கேட்டு ஃபாதர் ஓடி வராரு. வேணாம், அதை உடைக்காத, துணியை எடுக்காதேன்னு சொல்கிறத கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்காம அந்த வாளை வச்சு ஃபாதரை குத்தி கொன்னுடுறான். அதை பார்த்து பயந்து சத்தம் போட்ட லோராவை ஒருத்தன் கொல்ல போக, வேணாம், அவ தேர்ந்தெடுக்கப்பட்டவள், அவ உயிரோட எனக்கு வேணும்னு சொல்லி கடத்திட்டு போயிடுறாங்க. அரை உசுரில் இருக்கிற ஃபாதர் வானத்தை பார்த்து, மைக்கேல் என் உடம்பை எடுத்துக்குங்க, எனக்குள்ள பூந்து கெட்ட சக்தியை அள்ளிங்கன்னு சொல்ல, அதே போல வானத்திலிருந்து ஒரு ஒளி இவன் உடம்புக்குள்ளர பூர ஃபாதருக்கு உயிர் வருது. அதுக்குள்ள லோராவை கடத்திட்டு போயிடுறாங்க. அவளை காப்பாற்ற ஃபாதர் முயற்சி பண்றாரு. கார் வேகத்துக்கு இணையா ஓடியும் காரை பிடிக்க முடியல. முதல்ல சொன்னேன்ல சாத்தானை ரிலீஸ் பண்ண ஒரு ஆராய்ச்சி நடந்துட்டு இருக்குன்ட்டு, அங்கே அப்படி என்னென்ன ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, அதாவது பல நூற்றாண்டுக்கு முன்னாடி வாழ்ந்த பெரிய பெரிய விஞ்ஞானிகளோட கல்லறையை தோண்டி அவங்க எலும்புல இருக்கிற டிஎன்ஏ எடுத்து அந்த டிஎன்ஏவை எந்த ஒரு பொண்ணு டிஎன்ஏ கூட ஒத்து போகுதோ அவங்களுக்குள்ள அதை செலுத்தி கர்ப்பமடைய வச்சு ஒரு குழந்தைய பெத்தெடுக்கிறதுனால அந்த குழந்தையும் அவங்கள போல பெரிய விஞ்ஞானியாக வருவாங்கன்னு சொல்லி பல பணக்காரங்களை ஏமாற்றி பல மில்லியன் டாலருக்கு விற்கிறது தான் இவங்க ஆராய்ச்சி. திருடிட்டு போன துணியை சூனிய கிழவியோட கையாலான டாக்டர் கிட்ட கொடுத்து அதில் உள்ள ஜீசஸோட டிஎன்ஏவை எடுக்க சொல்றான். கடத்திட்டு வந்த லோரா இன்னும் மூணு பேரையும் ஒரு கண்ணாடி கூண்டில் அடைச்சி வைக்கிறாங்க. அதுல ஒருத்தி மட்டும் ஓன அழுதுட்டே இருக்கா. மீதி மூணு பேரும் குழப்பத்துல இருக்காங்க. உள்ளிருந்து வந்த டாக்டரோட அசிஸ்டன்ஸ் அவளை வலுக்கட்டாயமா பிடிச்சி சாம்பிளுக்கு கொஞ்சம் ரத்தம் எடுத்துட்டு போறானுங்க. இங்க காரை துரத்தி பிடிக்க முடியாம கீழே விழுந்த ஃபாதர் எழுந்து மியூசியம்குள்ள வரான். உள்ள வந்தவன் இவனை விட பெரிய ஃபாதர் கிட்ட நம்ம தானே அந்த துணியை பத்திரமா பார்த்துக்கணும், அதை பாதுகாக்க செட் பண்ண ஆளுங்க எங்கேன்னு கேட்க அவன் வரல, அவன் பேரு வின்சி, இப்போ அவன் எங்க இருக்கான், அவன் இப்போ தனியாக ஒரு மலைக்கு நடுவில் வாழ்ந்துட்டு இருக்கான், நீ அவனை போய் பாரு, அதை பற்றின விஷயம் இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலான்னு சொல்ல இவனும் கார் எடுத்துட்டு கிளம்பி அந்த இடத்துக்கு போகிறான். எங்கே போறான்னு வேவு பார்க்க ஒரு காக்கா இவன் பின்னாடியே போகுது. காரை நிறுத்திட்டு காட்டுக்குள்ளே மெதுவாக போக பின்னாடி ஒரு கிழவன் கையில் துப்பாக்கியோட வந்து உனக்கு என்ன வேணும், இங்கே எதுக்கு வந்திருக்கேன்னு கேட்க ஃபாதர் திரு திருன்னு முழிக்கிறான். நான் உங்களை எவ்வளோ தூரம் வார்ன் பண்ணேன், நான் சொல்கிறத யாராச்சும் கேட்டிங்களான்னு கோவப்பட்டு ஃபாதர் மேலே கை வைக்கும்போது தான் அவன் மைக்கிள்ங்கிறத உணர்ந்த கிழவன் நீ எதுக்கு இங்கே வந்திருக்கேன்னு கேட்க ஜீசஸோட துணியை திருடிட்டாங்கன்னு சொல்ல அச்சிச்சோ சரி வா உள்ள, இங்கே பாரு, அந்த இடத்துல தான் அவனுங்க லூசிஃபரை ரிலீஸ் பண்ண ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கானுங்க. அவனுங்க என்னதான் முக்குனாலும் அவனை விடுவிக்க முடியாது. அப்படியா, இங்கே வா, நான் உனக்கு ஒன்று காட்டுறேன், அவனை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் தப்பிச்சு பூமிக்கு வருவான்னு நம்ம பழங்கால புக்கில் போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் லூசிஃபர் திரும்ப பூமியில் கால் வைக்க ஒரு உடம்பு தேடிட்டு இருக்கான். இது வரைக்கும் இங்கே பல பெண்கள் குழந்தைகள் காணாமல் போயிருக்காங்க. ஏன்னு ஒரு நாளாச்சும் யோசிச்சியா? அங்கே நரகத்துக்கு போகக்கூடிய ஒரு ரகசிய வழி இருக்குது. அது வழியாக பல பெண்களை லூசிஃபருக்கு தந்தாங்க. எந்த உடம்பு அவனுக்கும் ஒத்து போகல. அதனால தான் இப்போ ஜீசஸோட டிஎன்ஏவையும் கெட்ட சக்தியையும் ஒன்றிணைச்சு ஒரு புதிய antichrist ஐ உருவாக்க பார்க்குறாங்க. அதுக்கு தான் உன் ஃப்ரெண்டையும் கடத்திட்டு வந்திருக்காங்க.
அப்போ வாங்க சீக்கிரமாக போய் அவங்கள காப்பாற்றலான்னு கிளம்பி ரெண்டு பேரும் போகிறாங்க. அந்த இடத்துக்கும் வந்து சேர்ந்துட்டாங்க. ஃப்ளோரா ரத்தமும் ஜீசஸோட டிஎன்ஏவும் பக்காவாக நூறு சதவீதம் ஒத்து போகுது. ஸோ ஃப்ளோரா அப்புறம் இன்னும் ரெண்டு பேரையும் வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு போகிறாங்க. ஏதோ இன்ஜெக்ஷன் போடுறாங்க. ரெண்டு கை காலையும் கெட்டியாக ரெண்டு பேர் பிடிச்சி லோராவோட பெண் உறுப்புக்குள்ள பெரிய டியூப் வழியாக எதையோ செலுத்துறாங்க. என்னடா பண்ணுறீங்கன்னு கத்த சூனி கிழவி மூஞ்ச முன்னாடி கொண்டு வந்து உன்னதான் நான் இவ்வளோ நாளாக தேடிட்டு இருந்தேன், நீ தான் இதுக்கு சரியானவன்னு சொல்ல இவனுங்க ரெண்டு பேரும் நடந்து ஒரு வழியாக பில்டிங் அடிவாரத்துக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. அங்கே உள்ள சுரங்கப்பாதை வழியாக ஃபாதர் உள்ளே வராரு. அதுக்குள்ளே இவனுங்க லோரா கூட இருந்த இன்னொருத்திக்கும் பியூர் ஒயிட் ட்ரெஸ் போட்டு விட்டு ஒரு பெரிய சங்கிலியில் கட்டி இழுத்துட்டு வந்து நடு கிரவுண்டில் உள்ள ஒரு கம்பத்தில் கட்டி வைக்கிறானுங்க. அதை சுற்றியும் கொஞ்சம் பேர் ரெட் கலரில் ட்ரெஸ், தலையில் முக்காடு போட்டுட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. என்ன காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு ரெண்டு பேரும் கத்துறது எதையும் காதில் வாங்காமல் நிற்கிறாங்க அவங்க. பெரிய காட்டு மிராண்டி போல ஒருத்தன் அங்கே வந்து இவங்க செயினை கலட்டி தர தரன்னு இழுத்துட்டு ஒரு ரூம்குள்ளார போகிறான். போனவன் ரெண்டு பேரையும் ஒரு கூண்டில் அடைச்சி வச்சுட்டு ஒரு கம்பியை சுற்றுறான். இவன் சுத்த சுத்த அந்த கூண்டு கொஞ்சம் கொஞ்சமாக கீழே போகுது. அதே சமயம் நரகத்திலிருந்து மேலே வர்றதுக்கான ரகசிய வழி திறக்குது. அதை பார்த்த நரகத்தில் இருந்த லூசிஃபர் ஒரு கரும் புகையா மாதிரி மேலே வருது. கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறக்கிட்டு இருந்த அரக்கன் டக்குன்னு ஒரு சக்கரத்தை சுத்த வேகமாக கீழே போகிறாங்க. டக்குன்னு ஒரு கட்டத்தில் அதை நிறுத்தி பிடிக்க இவங்க ரெண்டு பேர்த்த சுற்றியும் கருகும்னு இருக்கு. ஏதோ ஜந்து வர சத்தம் கேட்குது. வந்த ஜந்துக்கள் இவங்க ரெண்டு பேரையும் இறுக்கமாக பிடிக்க கீழேருந்து வந்த புகை முதல்ல லோரா ஃப்ரெண்டு வாய்க்குள்ளார போக அவ துடு துடிச்சு செத்து போறா. அப்புறம் அது இவ வாய் வாய்க்குள்ளார போக இவளுக்கு எதுவுமே ஆகலை. இவ உடம்பு லூசிஃபரை ஏற்றுக்குச்சு, எதுவுமே ஆகலை. ஸோ அவளை திரும்ப அதே ரூம்ல அடைச்சி வச்சிட்றா. என் வயிற்றுக்குள்ளே இருக்கிறது என்னன்னு கேட்க புது ஜீசஸ்னு சொல்லிட்டு கிளவி போறா. சுரங்கப்பாதை வழியாக வந்த ஃபாதர் நேராக அந்த துணி இருக்கிற இடத்துக்கு வரான். வர வழியில் இருக்கிற எல்லாத்தையும் அடிச்சு போட்டுட்டு ஒரு வழியாக அந்த துணியை எடுத்து சுருட்டி பேக்கில் வச்சுட்டு கிளம்புறான். அதுக்குள்ளே அங்கே டாக்டர் வர அவன் கையை பிடிச்சி வளைச்சு எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன்னு கேட்க ஒரு புது ஆரம்பத்துக்காகன்னு சொல்ல கோவப்பட்டு அங்குள்ள சிலிண்டர் டியூபை கழட்டி விட்டுட்டு தீப்பத்த வைக்க அந்த ரூமே வெடிச்சு சதறுது. ஃபாதரை பார்த்த லோரா சந்தோஷப்படுறா, என்னை காப்பாத்து காப்பாத்துன்னு கத்துறா. அதுக்குள்ள இவனுக்கு நரகத்தில் உள்ள லூசிஃபர் தப்பிச்சு போறாங்கிறத உணர்றான். ஸோ ஃபாதர் பித்து பிடிச்சவன் போல நிற்கிறத பார்த்துட்டு இவன் ஃபாதர் இல்லைன்னு சந்தேகப்பட்டு அவ ஓட ஆரம்பிக்கிறான். அதுக்குள்ள இவன் பின்னாடி ஓடி போய் நடந்த எல்லாத்தையும் சொல்லி புரிய வைக்கிறான். அதே போல் லாராவும் நடந்த எல்லாத்தையும் சொல்லுறான். அப்புறம் அங்கிருந்து தப்பிச்சு போக முயற்சி பண்ணுறாங்க. வந்த வழியில் ஃபாதர் கூட்டிகிட்டு போக எதிர்பாராத விதமாக அங்கே அரக்கம் வர ரெண்டு பேருக்கும் பயங்கர சண்டை நடக்குது. அதில் ஃபாதர் தோத்து போக பழையபடி லாராவை சூனிய கிளவி பிடிச்சிட்டு போய் அதே ரூமில் அடைச்சி வச்சிடுறா. ஃபாதரையும் தூக்கிட்டு போய் சங்கிலியில் கட்டி வச்சிடுறான் அந்த அரக்கன். சூனிய கிழவி லாராவை அமைதியான முறையில் கையால் பார்க்குறா. ஏன்னா வயிற்றுக்குள்ளே இருக்கிற ஜீசஸோட ரத்தம் சாத்தானோட உயிர் ரெண்டும் கலந்த கலவையில் ஒரு குழந்தைய இந்த உலகத்துக்கு கொண்டு வரணுங்கிறது தான் இவங்களோட ஆராய்ச்சி. ஸோ வயிற்றுக்குள்ளே உள்ள குழந்தைய கடுப்பில் இவ ஏதும் செஞ்சிடக்கூடாதுன்னு பொறுமையாக பேசி புரிய வைக்கிறா. பட் விவரம் தெரிஞ்சவங்க நல்லவங்க அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அதே போல் இவளும் ஆத்திரப்பட லோராவோட கை கால் ரெண்டையும் கட்டி போட்டு ரூமில் அடைக்கிறா அந்த சூனிய கிழவி.
ஃபாதர் தன்னோட எல்லா சக்தியையும் பயன்படுத்தி சங்கிலியை உடச்சிட்றான். அதே கையோட நரகத்துக்கு போகக்கூடிய ரகசிய வழியை திறந்து நரகத்திலே வச்சு லூசிஃபரை கொல்ல முடிவு பண்ணி உள்ளே எட்டி குதிக்கிறான் மைக்கேல். நரகத்துக்கு வந்த மைக்கேல் லூசிஃபரை தேடுறான். அதோட தனக்கு சொந்தமான கத்தியையும் தேடுறான். பட் அங்கே யாருமே இல்லை. கொஞ்ச நேரத்தில் லூசிஃபரோட கையாளுக அங்கே வராங்க. வந்தவங்க மைக்கிளை சேம் லூசிஃபரை அடைச்சி வச்ச மாதிரி மைக்கில் லூசிஃபர் கத்தியால் அடைச்சி வச்சுட்டு பறந்து போயிடுறாங்க. மேலே ஸ்கேன் பண்ணி குழந்தை நல்லா இருக்கான்னு செக் பண்ணுறாங்க. அதே சமயம் கீழே கொஞ்சம் பேர் பதுங்கி பதுங்கி ஃபாதர் பக்கத்தில் வந்து நீ யாருன்னு கேட்க, நான் மைக்கேல். அது சரி, நீங்கள்லாம் யாருன்னு கேட்க, நாங்கள் லூசிஃபரோட பசி தீர்க்க கீழே தள்ளப்பட்டவங்க, எங்களை காப்பாற்றுங்க, எங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்ல, அப்போ என்னோட கத்தியை என்கிட்ட கொடுங்க, எங்கே இருக்குன்னு தேடி பாருங்கன்னு சொல்ல சொல்ல அங்கே உள்ள குட்டி பிசாசு இவங்களை திங்க வர அதை பார்த்து பயந்து அவங்க ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க. மேலே லோராவை சூனிய கிழவினால கட்டுப்படுத்த முடியாததுனால நேராக லூசிஃபர் கருப்பு புகை போல இவன் முன்னாடி வந்து எப்படியாச்சும் நல்ல விதமாக குழந்தைய இந்த உலகத்துக்கு கொண்டு வந்துட்டீனா நீ என்ன கேட்டாலும் நான் செய்வேன், சூனிய கிழவியை கொன்னுருன்னு சொன்னாலும் உனக்காக கொன்றுவேன், உன் மூலியமாக தான் நான் இந்த உலகத்துக்கு வரப்போகிறேன், அதனால நீ என்ன சொன்னாலும் நான் செய்ய தயாராக இருக்கேன்னு ஆசை வார்த்தையெல்லாம் மயக்கினதோடு இல்லாமல் சொர்க்கத்தில் நிம்மதியாக இருக்கிற மாதிரியான சில பிம்பத்தையும் கண் முன்னாடி காட்டி லோராவை ஏமாத்திடுறான். இது எல்லாத்தையும் தூரமாக நின்று சூனிய கிழவி கண்காணிச்சிட்டே இருக்கா. திரும்ப ரெண்டு மூணு நாள் கழிச்சு பழையபடி லோரா தப்பிச்சு போக அவளை பிடிச்சி வெளியே வர முடியாத அளவுக்கு சவப்பெட்டி போல உள்ள ஒரு பாக்ஸில் அடைச்சி வைக்கிறாங்க. ஸோ அவள் உடம்புல இருந்த லூசிஃபர் கருப்பு புகை போல வெளியே வந்து நரகத்துக்கு போகுது. அங்கே உள்ள குட்டி பிசாசு உடம்புக்குள்ளே பூந்து லூசிஃபர் மைக்கிளோட பேசுகிறான். எப்படி நான் சபதம் எடுத்த மாதிரியே ஜெயிச்சிட்டேன், குழந்தை மூலியமாக உலகத்துக்குள்ளார நுழைய போகிறேன், அப்புறம் என்னை யாருனாலையும் எதுவும் செய்ய முடியாது, நீ தோத்துட்ட, என்னை போல பல வருஷம் நீயும் இங்கே கிடந்து சாகணும்னு சொல்கிறான். இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறத ஒட்டு கேட்ட அங்கே உள்ளவங்க இவன் உண்மையாலுமே நல்லவன் தான், இவனை எப்படியாச்சும் காப்பாற்றணும்னு முயற்சி பண்ணுறாங்க. கரெக்டாக அங்கே லூசிஃபர் கையாளுகளும் வராங்க. ஸோ வேக வேகமாக அவங்க வரதுக்குள்ள மைக்கிளோட கத்தியை அவங்ககிட்ட கொடுக்க டக்குன்னு பவர் கிடச்சி ஏஞ்சலா மாதிரி அவனுங்களை ஒருத்தனை துரத்தி அடிக்கிறான். அப்புறம் சொன்ன மாதிரியே கத்தியை எடுத்து கொடுத்து உதவி செஞ்சவங்க கிட்ட திரும்பி நான் இங்கே வருவேன், உங்களை கண்டிப்பாக இங்கிருந்து கூட்டிகிட்டு போவேன்னு வாக்கு கொடுத்துட்டு மேலே பறந்து போகிறான். மைக்கிள் மேலே வந்த கையோட நரகத்துக்கு போகிற ரகசிய வழி சுற்றியும் பாம் செட் பண்ணுறான். லோராவை போய் பார்க்குறான். லோரா கிட்ட நீ நினைக்கிற மாதிரி இல்லை, இந்த குழந்தை கெட்டவங்களை தான் அழிக்கும்னு சொல்லிட்டு பெட்டியோட அவளை தள்ளிட்டு ஒரு ரூம்குள்ளே போயிடுறான். பெட்டிக்குள்ளே இருந்த லோரா வெளியே வந்து இங்கே லோரா இல்லை, லூசிஃபர் தான் இருக்கான், என்ன நீ வழிபடு, என்ன நீ வணங்குன்னு சித்திரவாதம் பண்ணுறான். என்னதான் உன்னோட ஆவி உள்ளே இருந்தாலும் ரத்தம் ஜீசஸோடது, அவரு உன்னை விட சக்தி வாய்ந்தவர், என்னைக்குமே கெட்ட சக்தியை விட நல்ல சக்திக்கு தான் பவர் அதிகம், அதனால உன்னால் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்ல அப்பதான் லூசிஃபருக்கு ஒரு விஷயம் தெரியுது, அதான் ஜீசஸோட ரத்தம் கலந்துருக்குன்னு. அதனால கதவை திறந்து வெளியே போய் அந்த குழந்தைய கொன்னுரு கொன்னுருன்னு சூனிய கிழவியை பார்த்து கத்துது. ஆனா கிழவி இவளை தூக்கிட்டு போய் நரகவாசல் கதவு மேல படுக்க வச்சு குழந்தைய வெளியே வர வைக்கிறா.
குழந்தை பிறந்ததும் அவளை கதவை திறந்து நரகத்துக்குள்ளார தள்ளி விட்டுட்டு போயிடுறாங்க. குழந்தையோட வெளியே போன அவ இதை நம்புற சில பேர் முன்னாடி அந்த குழந்தைய காட்டி, எல்லாரும் புதுசாக பிறந்த குழந்தைய புனித நீர் எண்ணெய் இதால் சுத்தம் செய்வாங்க, ஆனால் நான் இப்போ இந்த குழந்தைய ரத்தத்தால் சுத்தம் செய்ய போறேன்னு அங்குள்ள எல்லாரையும் அரக்கனோட உதவியால் துண்டு துண்டாக வெட்டி கூறு போட்டு கொடூரமாக கொல்லுறா. கடைசியாக டாக்டரையும் கொன்னுட்டா. ஏன்னா எதிர்காலம் இந்த கதையை தெரிஞ்சுக்க கூடாதுன்னு. அதே நேரத்தில் மைக்கேல் போய் நரகவாசலை எட்டி பார்க்க நல்ல வேளை லோரா உள்ளே விழுந்து சாகாமல் தொங்கிட்டு இருக்க அவளை மேலே தூக்கி காப்பாற்றிடுறான். குழந்தை பிறந்ததும் என்னை உள்ளே தள்ளி விட்டுட்டு போயிட்டாங்கிற கடுப்பில் சூனிய கிழவிய அடி பொலா பொலான்னு பொழக்கிறான். அதோட இல்லாமல் குழந்தையும் பிடுங்கிடுறான். உடனே அவன் மைக்கில் பார்த்து குழந்தைய ஒன்றும் செஞ்சிடாதேன்னு சொல்ல, நீ நினைக்கிற மாதிரி அது லூசிஃபரோட குழந்தை இல்லை, ஜீசஸோட ரத்தத்துக்கு தான் வலிமை அதிகம், ஸோ அது குழந்தைக்குள்ளே இருக்கிற கெட்ட புத்தியை கட்டுப்படுத்திடும். அதே போல் லோராவை தேர்ந்தெடுத்தது லூசிஃபர் இல்லை கடவுள்னு சொல்லிட்டு சூனிய கிழவி மூஞ்சியில் கரியை பூசிட்டு இங்கே வர ஒரு தாத்தா வழி சொன்னார்ல அவரை போய் பார்க்க சொல்லிட்டு வேகமாக போய் செட் பண்ண பாம்பை வெடிக்க வைக்க பிசாசு அரக்க ரகசிய வழி எல்லாம் வெடிச்சு சதறுது. அப்புறம் கடவுளோட துணி குழந்தை எல்லாரும் சேஃப். மைக்கிளும் சொன்ன மாதிரியே நரகத்தில் உள்ள நல்லவங்களை விடுவிக்கிறான். கொஞ்சம் வருஷம் கழிச்சு குழந்தை வளர்ந்து பெருசாயிருச்சு. அவனை இன்னும் சூனிய கிழவி யாருக்கும் தெரியாமல் கண்காணிச்சுட்டே இருக்கா. பட் அதை தெரிஞ்சுக்கிட்ட அவன் திரும்பி அவளை பார்த்து கருப்பு புகையை மூக்கு வழியாக வெளியே வர வச்சுட்டு திரும்ப உள்ளே போக வைக்கிறான். ஸோ இன்னுமே லூசிஃபர் சாகலை, அவனுக்குள்ளே தான் இருக்காங்கிறத காட்டுறாங்க. ஸோ அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு செகண்ட் பார்ட்டில் பார்க்கலாம். எவ்வளோ பெரிய கெட்ட சக்தி வந்தாலும் அதை அழிக்க ஒரு வழி இருக்குங்கிறத சொல்லிட்டு வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி.